கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்க போகிற தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில வெற்றியும் இல்லை வேதமும் இல்லை? பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொண்டு வருகிறதே தேவனுடைய வார்த்தை தான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை இல்லை என்றாலே வெற்றியும் கிடையாது. ஒரு காலம் அந்த வெற்றி இருக்கலாம், அந்த வெற்றியில ஒரு விறுவிறுப்பு இருக்காது, ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அப்போ நம் வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை இருக்க வேண்டும். ஆனா எப்படி எப்படி ட்ரை பண்றேன், எனக்குள்ள தேவனுடைய வார்த்தை இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்படி ஆண்டவருடைய வார்த்தையை மனப்பாடம் பண்றேன், ஆசைப்படுறேன், ஆனா இருந்தாலும் எப்படி பிரயாசப்படுறேன், படிக்கிறேன், எனக்குள்ள இல்லை. முடியாதுங்க. நம்முடைய நம்பிக்கையாலே நம் பலத்தால முடியாது. ஏன்னா தேவனுடைய வசனம் சொல்லப்படுகிறது, எரேமியாவின் புஸ்தகத்திலே 31வது அதிகாரம் 33வது வசனம் சொல்லப்படுகிறது, நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ணும் உடன்படிக்கையாவது, பண்ண போகிற உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயங்கள் எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். இப்படி பிரமாணத்தை என்ன பண்ணுவான், அவர்களுடைய உள்ளத்துல வைத்து அதை அவன் இருதயத்தில் எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே எபிரேயர் புஸ்தகத்திலே 8வது அதிகாரம் 10வது வசனத்துல சொல்லப்படுகிறது, நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்கள் மனதிலே வைத்து அதை அவர்கள் இருதயங்களில் எழுதுவேன். அடுத்து எபிரேயர் புஸ்தகத்துல 10வது அதிகாரம் 16வது வசனத்துல சொல்லப்படுகிறது, நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடும் பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்கள் இருதயங்களிலே வைத்து அதை அவர்கள் மனதிலே எழுதுவேன். அங்க பாருங்க, எல்லாமே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. எரேமியா புஸ்தகத்திலும் சொல்லியிருக்கிறாரு, அவர்கள் உள்ளத்துல வைத்து அவர்கள் இருதயங்களில் எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அடுத்து எபிரேயர் நிருபத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அங்க பாருங்க, அவர்கள் மனதில வைத்து அவர்கள் இருதயங்களில் எழுதுவேன். இப்ப ஆண்டவர் தான் எழுதுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம சுய முயற்சி என்பது வேற, நம்முடைய சக்தி நாம் செய்வது என்பது சுயம். ஆனா ஆண்டவர் அங்க நான் எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. இப்ப ஆண்டவர் நமக்குள்ள எப்படி எழுதுகிறார்? செய்வதை போய் எழுதுவேன் என்று சொன்ன வார்த்தையினுடைய விளக்கம் ஆண்டவர் அங்க பதிவு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, நம்ம ஆண்டவர் ஏற்றுக்காத முன்னே எவ்வளவு சினிமா பாடல்கள் எல்லாமே நமக்குள்ள போகிறது. ஆனா நிறைய கருத்துக்கள் போகிறது. ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஏன் நமக்குள்ள உண்மையிலே நீங்க ஆண்டவருடைய வசனத்தை இங்க வாஞ்சையோடு பாருங்க. சங்கீத புஸ்தகத்திலே 37 சங்கீத 3வது வசனத்தை சொல்லப்படுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்.
அடுத்து புதிய ஏற்பாடு புஸ்தகத்திலே 1 பேதுரு அப்ப 2:3 சொல்லப்படுகிறது, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல வாஞ்சையா இருங்கள். நீங்க வாஞ்சையோட பாருங்க, நம்ம ஆண்டவர் ஏற்றுக்காத முன்ன அந்த பாட்டை அவ்வளோ ஆசையா கேட்போம். ஆசையா கேட்கும்போது அதே பதிவு. அப்போ ஒரு சினிமா பாடலே உனக்குள்ள பதியுது என்று சொன்னால், நீ கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நீ பிரியமாய் இருந்து நீ வாசிக்கும் போது ஆண்டவர், நீ கேட்கும் பொழுது ஆண்டவர் எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? அதே எழுத்தை உங்கள் இருதயங்களிலே ஆண்டவர் பதிவு செய்வார். அதுதான் ஆண்டவர் எழுதுவேன் என்று சொல்றது. ஓப்பன் சர்ச் பண்றது கிடையாது. நான் நம்முடைய இருதயத்திலே யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின் மேலே ஆண்டவரே எனக்கு எழுதும் என்று சொல்லி வாஞ்சையாக நம்ம படிக்கும்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை அவர் உங்களில் இருதயங்களிலே எழுதுவார். உங்கள் இருதயங்களிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் பொழுது உங்களுடைய சோர்வான வாழ்க்கை அந்த ஒரு என்ன செய்யலாம், ஒரு நிர்விசாரமான வாழ்க்கை மாறி ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை தேவனுடைய வார்த்தையில இருக்கிறது. தேவனே என் இருதயத்திலே எழுதும் என்று சொல்லி ஆண்டவர் நீ வாஞ்சியாக படிங்க. ஆண்டவர் உங்கள் இருதயத்திலே நீங்கள் கேட்கும் பொழுது எழுதுவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். வெற்றி உள்ள வாழ்க்கை வாழுங்கள்.